அன்புள்ள வர்த்தகர்களுக்கு வணக்கம். பகுப்பாய்வு சமூகம் தொடர்பில் உள்ளது System GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய பொதுவான தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். நீங்கள் ஆர்வமாக இருந்தால் வீடியோவை இடைநிறுத்தலாம். நிறுவனத்தின் ஒவ்வொரு அளவுருவையும் நீங்கள் விரிவாக பார்க்கலாம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய குறிகாட்டிகளை பார்ப்போம். Globant S.A. டிக்கர் GLOB. இந்த மதிப்பாய்வு ஆகஸ்ட் 21, 2025 இன் தரவுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் Globant S.A. துணைப்பிரிவைச் சேர்ந்தது. சாஃப்ட் டெவலப்மெண்ட் பகுப்பாய்வில் 13 நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. வீடியோவின் முடிவில் இறுதி முடிவுகளை பார்ப்போம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் மொத்த மதிப்பெண் 10க்கு 7.5 ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் 0 புள்ளிகள். நீங்கள் அதை மிகவும் பரந்த கண்ணோட்டத்தில் பார்த்தால் ஒட்டுமொத்த பங்குச் சந்தைக்குள் மொத்த சந்தையின் சராசரி முடிவு 1.8 புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். நிறுவனத்தின் 7.5 மதிப்பீட்டிற்கு எதிராக Globant S.A. ஒரு நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கத்தை ஒப்பிடுதல் Globant S.A. மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள். 12 மாதங்களுக்கும் மேலாக நிறுவனத்தின் பங்குகளை நாம் பார்க்கலாம். Globant S.A. -66.9% மாற்றத்தை காட்டியது. துணைப்பிரிவுக்கான விலை இயக்கவியலுடன் ஒப்பிடும்போது 230.7%. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Globant S.A. $2.98 billion ஆகும் மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் $233 பில்லியன். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு $2.12 பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. $13 பில்லியன் துணைப்பிரிவு மூலதனத்துடன். சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Globant S.A. பங்குச் சந்தை மதிப்பீட்டில் துணைப்பிரிவில் 1.279%. புத்தக மூலதனம் 15.813%. சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் நல்லது 1 புள்ளி. ஆய்வில் உள்ள நிறுவனம் 0.529 பில்லியன் கடன்களைக் கொண்டுள்ளது. புத்தக மதிப்புக்கான கடன் நிறுவனத்தின் பங்குகளில் 25% குறிக்கிறது.
நிறுவனத்தின் நிதிக் கடமைகளின் நிலைக்கான முடிவு நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் வருவாய் விகிதம் 27 ஆகும். துணைப்பிரிவில் சராசரி 68.6. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் பங்குச்சந்தை மதிப்பு மற்றும் லாப விகிதத்தின் மதிப்பீடு மிகவும் நல்லது 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் $110 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் $283 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் மதிப்பு மற்றும் வருவாய் விகிதம் பிப்ரவரி 1. துணைப்பிரிவுக்கான சராசரி ஏப்ரல் 9. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் வருவாய் $2,480 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு திட்டமிடப்பட்ட வருவாய் $4,000 மில்லியன் ஆகும். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால வருவாய் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. விற்பனை வரம்பு 4.4%, துணைப்பிரிவுக்கான சராசரி 13.7%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விளிம்பு மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு 20.989% ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட 1541% அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியரின் சந்தை மூலதனத்தின் அளவு $95,000 சமம் மற்றும் துணைப்பிரிவில் 1561,000 டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபம் 3.5 ஆயிரம் டாலர்கள். 22.8 ஆயிரம் டாலர்கள் துணைப்பிரிவுக்கு சராசரியாக. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபத்தை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் வருவாய் பங்கு $79,000 ஆகும். துணைப்பிரிவு 166,000 டாலர்கள்.
துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான வருவாயின் பங்கின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். விற்பனை பரிவர்த்தனைகளின் அளவு 8.8% ஒத்திருக்கிறது. துணைப்பிரிவுக்கான சராசரி 4.2%. தொழில்நுட்ப காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 31% அளவை காட்டுகிறது. Globant S.A. துணைப்பிரிவில் RSI நிலை 14, 50%. நிறுவனத்தின் உண்மையான பங்கு விலை தோராயமாக $67.57. நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு தோராயமாக $105 ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது உங்களுக்கு கிடைக்கும் பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. ஆர்டர் அட்டவணையில் இந்த பருவத்தில் தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பின் பொதுவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பகுப்பாய்வின் விளைவாக Globant S.A. தகவல் மற்றும் மதிப்பீட்டு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்பட்டது. $67.56 அதிகரிக்க திறந்த ஆர்டர். நிறுவனம் நல்ல மதிப்பீடு மற்றும் விலை போக்கைக் கொண்டிருப்பதால் ஒப்பந்தம் திறந்தே உள்ளது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு முறையை அடிப்படையாக கொண்டது. அகிமின் குறியீடு. லாபம் 88.12 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு நிலை 47 இல் அமைக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால் செப்டம்பர் 20, 2025 அன்று நடந்த வர்த்தக முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் தானாகவே சரி செய்யப்படும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில் டிக்கர் PI விற்க ஒரு சமநிலை ஆணையாக மாறும். சமநிலை ஒப்பந்தம் குறித்து வீடியோ இந்த சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டதாக இருக்கும். ஆர்டர்களில் ஒன்று மூடப்படும் போது முக்கிய அல்லது சமநிலைப்படுத்தும் ஒன்று. மற்றொரு ஆர்டர் இறுதி விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் நன்றி. GURU.Markets.